Hello viewers, welcome to Marittas Creative Food. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பாதாம் கேசரி. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்ம தோலோடு தான் செய்ய போகிறோம். அதனால் ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணுறோம், கொஞ்சம் நல்லா வறுத்துக்கிறோம். வறுத்ததுக்கப்புறம் பாதாம் வறுத்து முடித்ததுக்கப்புறம் ரவாவை எடுத்து அதுவும் வந்து கொஞ்சம் கலர் மாறுற அளவுக்கு வறுத்துக்கணும். பாதி கலர் மாறிட்டு இருக்கப்பே நம்ம என்ன பண்ணுறோம், சர்க்கரையை சேர்த்துக்கிறோம். ரவா வந்து ஒரு 2 டம்ளருக்கு ஒரு அரை டம்ளர் சர்க்கரை வந்து நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அதையும் இது கூடயே வந்து நல்லா வந்து கொஞ்சம் கிளறி விட்டு வறுக்கிற மாதிரி நம்ம செய்யணும். அப்போ சர்க்கரை வந்து கொஞ்சம் லைட்டாக தண்ணி பதம் வரப்போ நம்ம என்ன பண்ணுறோம், உப்பு கொஞ்சம் ஆட் பண்ணிவிட்டு பால் நம்ம ஊற்றிக்கலாம். இப்போ ரவாவும் சர்க்கரையும் நல்லா கலர் மாறிடுச்சு. இப்போ நம்ம வந்து இதில் பால் கொஞ்சம் ஊற்ற போகிறேன். அது ஒரு அரை டம்ளர் ஊற்றுறேன். உங்களுக்கு பால்லே செய்யணுன்னா கூட நீங்கள் பாலே ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக பால் ஊற்றி ரவா வேவுறவளுக்கு நம்ம வந்து பால்லே கூட செய்யலாம். நான் கொஞ்சம் தண்ணி கலந்துட்டு பாலையும் சேர்த்து கலந்துக்கிறேன். அதே மாதிரி தண்ணியும் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நான் கலக்கிறேன். ரவா வேவுற அளவுக்கு நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை கலந்துக்கிட்டே இருக்கேன். ஒரு 2 டம்ளர் கிட்ட கலந்தோம்னா ரவா நல்லா வெந்திருக்கும். நல்லா கிளறிட்டே இருங்க. அதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் 2 ஏலக்காவும் நம்ம வறுத்து வச்சு ஆறி இருக்கும் இல்லையா, அந்த பாதாமையும் சேர்த்து ஒரு 30 பாதாம் கிட்ட சேர்த்துருக்கேன். அதையும் வந்து நல்லா அரைச்சிக்கணும். நல்லா பவுடர் ஆகிருக்கப்ப இங்கே வந்து ரவா வந்து நல்லா வெந்திருக்கும். இந்த முக்கால் வெந்த ரவாவோட நம்ம பாதாமும் போட்டு இதையும் வந்து கையெடுக்காமல் நம்ம கிளறிக்கிட்டே இருக்கலாம். நல்லா கிளறி கொஞ்சம் பாதாம் வந்து அதோட டேஸ்ட் மாதிரி இதோட நல்லா மிக்ஸ் ஆயிரும். பாதாம் ஊற்றுறப்பே கொஞ்சம் நெய் வந்து ஊற்றி கிளறுங்க. அப்போ தான் உங்களுக்கு அடி பிடிக்காமல் இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக நெய் சேர்த்து கிளறிட்டே இருந்தோம்னா நமக்கு கேசரி ரெடி ஆயிரும். அதுக்கப்புறம் எப்பவும் போல் முந்திரி திராட்சை என்ன வேணுமோ நீங்கள் போட்டுக்கலாம். நான் இங்கே பாதாம் நிறையா போட்டிருக்கிறதுனால முந்திரி போடலை, திராட்சை மட்டும் போட்டுட்டு அதில் நெய்யை ஊற்றி அதை வந்து நல்லா வந்து வறுத்துட்டு அதை வந்து இந்த கேசரியோடு சேர்த்து கிளற போகிறேன். நெய் வந்து எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா கிளறிடுங்க. அதே மாதிரி இந்த திராட்சையும் உங்களுக்கு எல்லா இடத்துலையும் பரவணும். எல்லா இடத்துலையும் பரவுனா தான் உங்களுக்கு அப்போ சாப்பிட்றப்ப அந்த ஒரு திராட்சை வரப்போ உங்களுக்கு நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். அவ்வளோதான். இது கிளறிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிட்டிங்கன்னா உங்களோட பாதாம் கேசரி ரெடி ஆயிரும். இதை ஒரு நான் பாக்ஸில் வச்சு ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறேன். இதில் நான் எந்த ஒரு கலருமே ஆர்டிஃபிஷியல் கலர் எதுவுமே சேர்க்கலை, ஒயிட்டாக தான் இருக்குது. உங்களுக்கு கலர் வேணும்னா ஃபுட் கலர் வந்து நம்ம ரவா கிண்டுறப்பே தண்ணி ஊற்றுறப்பே நம்ம வந்து போட்டு கிளறிக்கலாம். இதோட நான் கொஞ்சம் நெய் ஊற்றுறேன். மேலாக நெய்யை தொட்டு சாப்பிட்றதுக்காக மேலே கொஞ்சோண்டு நெய் ஊற்றுறேன்.
இது இந்த பாதாம் kesari சூட்லேயே வந்து என்னாகும், நெய் உருகி உங்களுக்கு அழகாக கீழே ஊற்றும். அதில் ஒரு ஸ்பூன் எடுத்து சாப்பிட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த kesari பாதாம் கேசரியோட நெய்யை தொட்டு சாப்பிட்டா ரொம்ப ஒரு ரிச் டேஸ்ட்டு கிடைக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ண வேண்டிய ரெசிபி, ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி. குழந்தைங்க வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்றதை நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஒரு ஸ்பூன் kesari எடுத்து அதை நெய்யில் தொட்டு நம்ம சாப்பிட்றப்ப அதோட டேஸ்ட்டே தனியாக இருக்கும். ட்ரை பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். அது வரைக்கும் ரெசிபியை ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் மறக்காமல் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.